ஹாய். இது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் இருக்க மகிபாலன்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற வார்த்தையை உலகத்துக்கு உரக்க சொன்ன கணியன் பூங்குன்றனார் நினைவு தூண் அமைக்கப்பட்ட இடம். அவர் பிறந்த ஊர் வந்து மகிபாலன்பட்டி. ரொம்ப அற்புதமா அந்த காலத்துல என் ஊரு, என் நாடு, என் மக்கள், என் மொழி அப்படிங்கிற இருந்த இருந்த இடத்துல காலத்துக்கு முன்பே கணியன் பூங்குன்றனார் சொன்ன ஒரு க ஒரு வார்த்தை, ஒரு கவிதை, யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தலும் தனிதலும் அவ்வாறே அன்ன. மூன்று வரிசையை ப படிச்சாலே போதும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகம் எல்லாம் என் உல என் என் உலகமே, எம் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒரு மனிதனுக்கு நல்லது வார்த்தையில சொல்லிட்டான். நோதலும் தணிதலும் அவ்வாறு என்ன. ஒரு மனிதனுக்கு நோய் வர்றதும் போ போறதும் இயற்கை வழியில. அது அப்படியே ஒன்னொன்னா அடுக்கடுக்கா சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, பெரியோரை பார்த்து வியத்தலும் இளமே, சிறியோரை பார்த்து இகழ்தலும் இளமே. பெரியோரை பார்த்து ஆண் வாயை பிளந்து பெரியவர்களை பார்த்து அவங்களை இகழவும் செய்யாத. இந்த உலகத்துல எல்லாம் வாழ்தல் இனிது என நம்பி மயங்கி விடாத. இவ்வளவு வாழ்தல் ரொம்ப துன்பம் அப்படின்னு நினைச்சு கலங்கியும் போயிடாத. எல்லாமே வாழ்க்கையில இருக்கும் அப்படிங்கிற ஒரு யதார்த்த சிந்தனையை கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. ரொம்ப சிறப்பா ஒரு நினைவு தூண் வந்து அமைச்சிருக்கிறாங்க. சேர சோழ பாண்டியர்கள் அவங்களுடைய வில்லம்பு, மீன்கொடி, புலிக்கொடி எல்லாம் சேர்ந்து போட்டிருக்காங்க. கணியன் பூங்குன்றனாரை போற்றுவோம். சிறப்பு. அவருடைய புகழ் என்றும் வாழ்க. உலகமெல்லாம் இன்னைக்கு ஐநா சபையில முதற்கொண்டு, அமெரிக்காவில முதற்கொண்டு, ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல சொல்றாங்க, வார்த்தையை ரிசர்ச் பண்றாங்க. என்னடா ஒருத்தன் அந்த காலத்திலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துருக்காங்க. எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் மிகச்சிறந்த அறக்கோட்பாட்டை உலகுக்கு வழங்கிய ஒப்பில்லா புலவர் பெருமகனார் கணியன் பூங்குன்றனார் ஆவார். இவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் உள்ள மகிபாலன்பட்டி என்னும் ஊரில் பிறந்தவர். புறநானூறு, நற்றிணை ஆகிய எட்டு தொகை நூல்களும் இவர் இயற்றிய இரண்டு பாடல்கள் காணப்படுகிறது. ரெண்டு பாடல் தான். உலகத்துல எவ்வளவு ரொம்பலாம் எழுதல, எழுதிருக்கலாம், நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். கணியன் அப்படின்னா ஜோதிடத்தை கணித்து சொல்லுவார்கள். கணியன் அவங்களுடைய பரம்பரைன்னு சொல்றாங்க. இயற்கையின் மீது நேசமும் மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தாக்கமும் இவர் கொண்டிருக்கலாம். மரம் சா மருந்தும் கொள்ளார் மாந்தர் என்ற மாபெரும் கருத்தை தமிழ் மண்ணுக்கு.
இடத்துல இருக்கும், அப்படியே புல்லரிக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வரணும் அப்படின்னு நினச்சது. ஒரு ஐம்பது ஆண்டுகள் பிறந்து இன்னைக்கு தான் அந்த மண்ணை மிதிக்கிறோம், வணங்குகிறோம். அவர் வாழ்க, அவருடைய தமிழ் வாழ்க. பார்த்தா நம்மெல்லாம் தூசு, இந்த பூமி எல்லாமே நமக்கு சொந்தம்டா அப்படின்ட்டு. அதனாலதான் தமிழன் உலகமெல்லாம் பறந்து விரிந்திருக்கிறான். அவரை வணங்குவோம். நன்றி.